அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானல்லாஹ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு எல்லோருக்குமே நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பதிவு தான். இந்த ஒரு அமலை மட்டும் சரியாக இந்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் மிராக்கலாக அல்லாஹ் தாலா ஒரே நாளில் ஏற்படுத்துவான். அப்படி என்ன அமல் அப்படின்னா மிகச்சிறப்பாக ஒரு நபி ஓதியது. எந்த நேரத்தில் ஓத போகிறோம்? அல்லாஹ் தாலா கேட்குறத நான் தர்றேன் அப்படின்னு ஆஃபர் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமல். இப்போது இந்த உலகத்தில் யாராவது ஏதாவது கேளுங்க, இந்த நேரத்தில் நான் தர்றேன், அல்லது ஒன்றுக்கு ரெண்டாக தர்றேன், ஒன்றுக்கு நாலாக தர்றேன் அப்படின்னு சொன்னாலே மக்கள் கூட்டம் அலைமோதும். ஆனால் இந்த உலகத்தை படைச்ச அல்லாஹ் உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க, எல்லை கிடையாது, வரம்பு கிடையாது, உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு தினம் தினம் நமக்கு ஆஃபர் கொடுத்துட்ருக்கான். ஆனால் அந்த நேரத்தை நம்ம யாருமே பயன்படுத்திக்கிறது கிடையாது. ஆனால் தினமும் எனக்கு கஷ்டம், எனக்கு சோதனை, எனக்கு துவா கபூல் ஆகலை, வாழ்க்கை ரொம்ப வெறுத்து போச்சு இப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குது, அதுதான் சரியான தஹஜ்ஜத்துடைய நேரம். இதெல்லாம் கேட்குறதுக்கு நிறைய அமல்கள் இருக்குது, அதுதான் சிறந்த திக்ருகள், சிறந்த தொழுகைகள். இதை சரிவர நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாலே போதுமானது. நம்மளோட வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும். நம்ம வாழ்க்கை மட்டும் கிடையாது, நம்மளுடைய பிள்ளைகள், அவங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகள். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அது நலவாக இருந்தாலும் சரி அல்லது தீங்காக இருந்தாலும் சரி. அதனால தான் நம்ம எதை செஞ்சாலும் பார்த்து பார்த்து செய்யணும். அப்படி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சரியா தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கக்கூடிய மிகச்சிறப்பான நாலு திக்ருகள். இந்த திக்ருகள்ல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒரே ஒரு நபி ஓதியது. அது யாரு? நமது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய நாலு திக்ரு. இந்த நாலுமே துவா கபூல் அம்சம் கொண்ட திக்ருகள் தான். இப்போ அந்த நாளையும் நம்ம பார்க்கலாம். இந்த நாளையும் ஒரே ஒரு முறை தஹஜ்ஜத்தில் ஓதி நீங்கள் கையேந்தி கேளுங்க. அல்லாஹ் தாலா ஏந்திய கைகளை சும்மா விடவே மாட்டான். கட்டாயம் ஓதிய அன்றைக்கு காலையிலேயே இதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும், இதற்கான நற்செய்தி கிடைக்கும், தேடிய காரியங்கள் கைகூடும். நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு விரும்பினாலும் இந்த அமலின் மூலம் அதை அடைந்து கொள்ளலாம். இப்போ அந்த நாலு திக்ருகளை நம்ம பார்க்கலாமா? முதல் திக்ரு நம்முடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளையும் அல்லாஹ் தாலா கபூலாக்கக்கூடிய ஒரு திக்ரு, நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியது. ரப்பனா இன்னக தஅலமு மா நுஹ்ஃபி வமா நுஅலினு வமா யஹ்ஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவனே, நாங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நீ அறிகிறாய். இன்னும் பூமியிலோ மேலும் வானத்திலோ உள்ள எந்த பொருளும் அல்லாஹுக்கு மறைந்ததாக இல்லை. இரண்டாவது துஆவும் துஆக்கள் ஏற்கப்பட நம்ம எல்லோருமே ஓத வேண்டிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம்தான். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய். எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிழைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையோனுமாக இருக்கின்றாய். இதுவும் மிகச்சிறப்பான ஒரு துஆ. அடுத்தது மூன்றாவது துஆ. இதுவும் நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு துஆ தான். இன்ன ரப்பி லசமீஉ துஆ ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ ரப்பனா ஃக்ஃபிர்லி வ லிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். நிச்சயமாக என் இறைவன் பிரார்த்தனையை கேட்பவன். என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் மாமீன்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் மறுமை நாளில் மன்னிப்பாயாக. இது ஒரு அழகான இஸ்திக்ஃபாராகவும் இருக்குது. எல்லா மக்களுக்காகவும் சேர்ந்து கேட்கக்கூடிய அம்சம் பொருந்திய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை மட்டும் நம்ம தனியாக திக்ரு செஞ்சாலே போதுமானது. நம்முடைய ஒட்டுமொத்த துஆவையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொடுப்பான். எப்படிப்பட்ட வார்த்தைகள் கொண்ட திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் பாருங்க. அடுத்தது நாலாவதாக நம்ம எல்லோருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பில் எரியப்பட்ட போது அவர்கள் ஓதியது ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எனக்கு அல்லாஹுவே போதுமானவன், அவனை பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன். இதை விட சிறந்த வார்த்தை வேண்டுமா? அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கிறதுக்கு வேறு எந்த வார்த்தையும் பொருந்தாது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா பொறுப்பை ஒப்படைக்கிறவங்கள நேசிக்கிறான். இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு தேவையானதை ஒப்படைங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய தேவையுமே கபூலாக்கி தருவான். எனவே சரியாக மிகச்சரியாக தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்தி இந்த மிகச்சிறப்பான நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அழகான நாலு திக்ரையும் ஒரே ஒரு முறை ஓதி அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேளுங்க. அப்படியே கேட்கும்போது எல்லா மக்களுடைய ஹாஜத்தையும் கபூலாக்கும்படி கேளுங்க. எல்லா மக்களுடைய கஷ்டத்தையும் லேசாக்கும்படி கேளுங்க. கட்டாயம் அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய துஆ எனக்கு மிக மிக அவசியமாக இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நபருக்காவது ஷேர் பண்ணுங்க. அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.